சாந்தா,
அடியில செய்தி சொல்லி அவனையும் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான்.
சாந்தா, ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய்? பாடு சாந்தா, பாடு. ஆடியில செய்தி சொல்லி
செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர்
மன்னவர் மன்னவர்
அழகு மன்னவர் மன்னவருதான். சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு ஒரு மெச்ச கை பிடிச்ச
ஒரே ஒரு உத்தமரு,
வீரபாண்டி தேர் போல பேரெடுத்த சிங்கம்தான். ராமர் என்ன தருமர் என்ன மாமா மனசு தங்கந்தான், மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தா.
ஆடியில செய்தி சொல்லி அவனி தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான்.
ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய் ராணி? பாடு.
பூவ கூட நாறு போல பூமி கூட நீரு போல மாமா கூட சேர்ந்திருப்பேன் மதுரை வீரன் பொம்மி போல சேலையோட நூலை போல சேர்ந்திருக்கும் சொந்தந்தான். திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த சொந்தந்தான், மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தா.
ஆடியில செய்தி சொல்லி அவனி தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான்.
போதும்பா.
ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய் ராணி?
இல்ல, அடுத்த அடுத்த சீனுக்கு
பாடு. உன் பாடலை கேட்க என் அண்ணன் ராதா ஓடோடி வந்து கொண்டிருக்கிறார். பாடு.
சீன்ல இருந்து இங்கிட்டு தாவிட்டாப்புலையோ. ஆமா சரி, நான் போயிட்டு வீரத்தேவன் எங்கே இருக்காருன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஏன்னா வீரத்தேவனை பார்த்துட்டு தான் அடுத்த வேலை. இன்னைக்கு தான் வீரத்தேவனை சந்திக்கிறேன்.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கு வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகார காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர கவ செஞ்சு சொரு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் கவ கத்து உசுர போல தான் நினப்பான்.
சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காடுபட்ட பூமி எல்லாம் களவாணி போய் அடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்புடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த புத்ரு.
கீ
ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர் கொடுக்கும் சின்ன புத்துரு. எட்டு பட்டி சீமையெல்லாம் தன்னா நானா நானா தானா நானா தன்னா. போதும்டா, நான் பாடி பாட வளைஞ்சேன். இடியப்பம் இதில் எவனா ரெண்டு பேர்த்த விட்டுட்டு போயிட்டாங்களே. நான் கட்டி காத்த என் சிமெண்ட் ரோடு
தூக்கத்திலே சொல்றாடா இடியா போ.
இப்படி இடிஞ்சு போய் கிடக்கடா. அதே டீ வெள்ளக்குளமா வேற ஊராடா.
அதே ஊரு தானே.
பூரா என் தாய் உள்ளே ஊரா சாஞ்சிருச்சே, அறுவத்த பிள்ளையோ. ஐயா ஜேசிபியில் அள்ளிட்டு வந்துங்கண்ணா கொட்ட முடியுமாயா? ஓடா நொப்பம் ஏண்டா ஓட்டினை சித்திரப்படுத்துறியே. இந்த நாடகத்தை நடத்தி நான் சலுப்புட இடியப்பம். எத்தனை பேர் பைக் எடுத்துக்கிட்டு அவன் ஊரு தெரியாமல் வேற ஊரில் போய் படுத்து கிடக்கானோ. ஒருத்தனை விட்டுட்டு போயிட்டாங்க தூங்கிட்டு. எத்தனை பேர் பைக்கு சாட்டாகாமல் தள்ளிட்டு போகிறானோ. எத்தனை பேர் அவன் வண்டியை விட்டுட்டு வேற வண்டியை எடுத்துகிட்டு போகிறானோ. கடல் மாதிரி இருந்துச்சாடா. இப்போ என்னடா அழிஞ்சக மாயில அரட்டால மாதிரி கிடக்கடா. போயிட்டாகல அடுத்த வருஷம் சுற்றி வேலியை வெட்டி அடப்பா, தீயை பொருதி விட்டு போயிடுவாங்க. என் சாமி பார்த்தா போதும்டா. எங்க அப்பா பேரு பேக்கூரு ராமசாமி இல்லை, பொன்னுசாமி. கடுப்பேத்துறாங்களா.
ராமசாமிய குப்பு சாமிய
கல்யாணம் கட்டிக்கினாங்கோ
நாங்கோ
எங்க அம்மா நங்கை மோகினி. தம்பி இங்கே வாப்பா, இந்த மத்திக்கு இவ்வளோ வாடா போ.
அண்ணே
ஹலோ, சுத்தமாக நீ குறைச்சிரு, நான் குழாயை கலட்டிருந்தேன்.
அண்ணே
எங்கே பேசுகிற?
அண்ணே
மடுவு கணத்தவன் பொய் சொல்ல மாட்டேன். உன்னை பார்க்கும்போது எனக்கு டெல்லி நாய் மாதிரியே தெரியுதுங்க
அட பாவி, என்னை நாயாக்கிட்டீங்களா?
தம்பி.
அண்ணே
வயசில் மூ இளையவனாக இருந்தாலும் உன்னை கெஞ்சி கேட்குறேன், ரெண்டு நிமிஷம் வண்டி ஓடுறியா?
என்னது சொல்லுண்ணே. வார்த்தை சாக்கடிக்குதுடா.
தலை கேவல பயமே, என்ன சொன்னாலும் பேசிக்கிட்டே இருக்கான்டா பேப்பயமே. சும்மா இருப்பா. அது வாரு பூரா அவங்க துப்பாக்கி வச்சுருப்பாங்க, நூலாம்படை. எனக்காக ஒரு பொண்ணு பார்க்க முடியுமா? பொண்ணே கிடைக்கல.
என் தங்கச்சியை கட்டிக்கங்க மச்சான். ஹலோ, என் தங்கச்சியை கட்டிக்கங்க மச்சான். ம் ம் ரியலி ரியலின்னு
ம் எலியா ஆள் எப்படி இருக்கும்?
ஆளு செம்ம பிகரா இருக்கு என் தங்கச்சி, சூப்பர் பிகர்.
டீ வெள்ளை குளத்தில் எங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் உட்காந்துருக்கு. இதுகளை வச்சுட்டேன் என் முனியா கோயிலில் தாலி கட்டி சாயந்தரம் நான் நீர்மலைக்கு போகணும், நீர்வளாவை போகணும்னேன்.
என்னது நீர்மலைக்கா மச்சான்? அது என் தங்கச்சி மச்சான்,
தங்கச்சி தாட்டா கூட்டு வாங்க மச்சான்.
கூட்டு வரேன்
பொண்ணுவை போட போகிறான்னா மாடு இளங்கூடி போட போகிறான். வருது என் அலைகி வர்றா.
மச்சான். என் தங்கச்சி மரகதம் வந்திருக்குங்க.
என்னது
மரகதம்.
போலீஸ் கேஸ் ஆயிராமடா, சீக்கிரம் எரிச்சிடுறா.
ஐயோ, அது என் தங்கச்சி மரகதம் தான் சொன்னேன். மரகதம். இருமா, மூடு வருது.
மூடு வருதா? நான் போய் மாத்திரை வாங்கிட்டு வரேன்.
இருங்க மச்சான், கூசுதுன்னு சொன்னேன்.
உங்கள் தங்கச்சி வேற என்ன?
இருடா தங்கம். மரகதம்
ஏன் ஏன் அக்கா தங்கச்சி உரம் சிரிக்குது?
மரகதம் என்னை கட்டி பிடிச்சிருக்குல்ல, அதே
இல்லை தங்கச்சியை கூட்டு வரியா திருக்க கருவாடை கொண்டு வரியா? என்னடா என் ஊரே சிரிக்குதாடா.
தங்கச்சி தாங்க.
ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க மச்சான் உங்கள் தங்கச்சியை.
தங்கச்சி சப்பு, நாங்க செல்லமா சப்பு சப்புன்னு கூப்பிடுவோம் தங்கச்சியை.
நிம்மதியாக பற்றியா எனக்கு தூக்கம் வரும். இப்போ வேணா புரட்டாசி முடியிட்டு அப்புறம் வந்து சாப்பிடுங்க.
தங்கச்சி பட்ட பேரு சப்புங்க.
பட்ட பேர் சாப்பிட்னா நெஜ பேர் சூம்பா.
சப்பு பேசுறா.
என்னென்ன பேச?
மச்சான்
என்னன்னு அந்த ஐயா அவங்க போகிறாங்க.
ஐயா இல்லம்மா, உன்னை கட்டிக்க போற மாப்பிள்ளை வருதான்.
ஏலே இப்படி ஒரு தொண்டையை எந்த முட்டையும் பார்க்கலாடா.
இல்ல மச்சான், கம்மங்குள்ள கொஞ்சம் மோர் அதிகமா சேர்த்துருச்சு தங்கச்சி.
மோரை குடிச்சா குருண மரத்தை தின்னுச்சா? பாட்டு பாட சொல்லுங்க மச்சான், கேட்டுக்கிட்டு ஓடுறேன்.
பாடுறா தங்கம்,
பாட்டு பாடவா?
பாடுறா தங்கம் சப்பு.
சப்பா
மன்னவனே அழலாமா கண்ணீரை விட.
என்னாச்சு? இதுதான் பாட்டுல மயங்கி விழுகிறதா?
கீழே ஏன் பாட்டுக்கு கீழே குனிஞ்சு ரசிக்கிறேன்.
அந்த நிலாவைத்தான் நான் கையில பிடிச்சேன் ஏன் ராசாவுக்காக.
எங்க எங்கே கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
செரு பிஞ்சு உன் கண்ணை முன்ன மயத்துல தெரியும். ரத்தினமே முத்த வைக்கவா, அதுக்காக ராம நாட்டு பட்டணத்துல கைய வைக்கவா. வரி தெரியல
ஓடி வா ஓடா பக்கம் ஒதுங்கலாம் மெதுவாக.
ஆளுக ஆடாத ஆயிலையெல்லாம் டோட்டல் மாவட்டமே தப்பு பண்ணிருச்சாடா. என்னடா கத்திக்கம் பத்திட்டு வந்திருக்க கொலைகளுக்கு? என்னடா அது?
மச்சான் என் தங்கச்சிங்க,
என்னப்பா
என் தங்கச்சி அழகு தேவலம்மா,
ஏலே
அடியில் சதி சொல்லி அவனியில் சதி வச்ச மன்னவர் மன்னவர் தான்.
ஆத்தா, இந்த பணம் கோந்தைய மூடு. இது முங்கு வண்டி செஞ்சு உள்ள வச்சது மாதிரி.
அழகு தேவதை மச்சான். இதுதான் என் தங்கச்சிக்கு அழகு.
உன் தங்கச்சி முகரைய போட்டாடு நல்லா போய் எங்கேன்னு
அண்ணா இந்த ஐயா யாருன்னா?
ஐயா இல்லம்மா, உன்னை கல்யாணம் பண்ணிக்க வந்திருக்காரு.
நோ
ஏமா அதிர்ச்சி ஆகுற? இவர் தான் மாப்பிள்ளை.
No marriage.
ஏண்டா தங்கம், மாப்பிள்ளை நல்லா பாரு, எவ்வளவு அழகா இருக்காரு பாரு மாப்பிள்ளை.
ஏன்னா
ஏண்டா தங்கம்,
நான் படிக்கிற இடத்துல என்னை ஒருத்தன் விரும்புகிறேன்.
நேரம் வருஷம் திரும்பி இருக்குமே.
யார் அந்த அயோக்கியம்?
நான் அவங்கிட்டே படிப்பை
ஏலே செருப்புட்டு அடிச்சு போடுவேன். என்ன மசுருன்னு குட்டியானை ஜீவன மாதிரி ஜீவிக்கிட்டு இருக்க.
தங்கச்சி அழகே அதாங்க
படிப்பை முடிச்சுட்டு தான் மேரேஜ்.
அப்படி என்ன படிக்கிறிய?
எம்டிஎஸ்.
ஓமுண்டா அது பசுடா. எம்டிஎஸ் பிஆர்பி சுதர்சனு.
அண்ணே மாப்பிள்ளை பார்த்து வந்தோம்ல, இப்படி ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்கேன்.
தங்கச்சி. ஏண்டா இவருக்கு என்னடா தங்கம் குறைச்ச?
அவன் முகரே பாரு, கருவாடு உட்காந்து பூனை ஆட்டம் மாத்திருக்கேன்.
அட நான் சொல்லணும்னா நொப்ப முண்டையெல்லாம் பொம்பளையாளுங்க இன்னும் உள்பாவடைய பார்க்கல இல்லை. இப்போ பாருங்க அக்கா தங்கச்சிய துண்டை கட்டிட்டு வந்திருக்காண்டா.
வடகம் புளியிற துண்டை கட்டிட்டு வந்துட்டான்.
என்ன இவன் பெரிய அவதாரி பிள்ளை இருக்கானே.
இல்லடா தங்கம், மச்சான் குறும்புக்காரு.
கோழிக்கு முட்டை வாத்தது மாதிரி முட்டை வாக்குறானே.
ராணி இங்க வந்து சொல்லடி, என்னை ஏமாத்தி கொண்டு போய் நகரையை வைக்க பார்க்குறேன். ஆஹா, நான் ஆம்பளைக்கு பூரா பொண்டாட்டி நினைப்பே வராது. அது முகரைய பாரு, அது உள்பாவுடைய பாரு. எப்பத்தாய் ஏத்தா, அது ஏன் அப்படி மசரம் முடிஞ்சுக்கிட்டு இருக்க? ஏத்தா இங்க வா, உன் மருமகளை பாரு, நீ தான் ஆளாத்தி எடுக்கணும். ஆளா தட்டியே தீ பிடிச்சிருப்பேன். பொம்பளை ஆளுங்க முகத்தை பாருங்கத்தா, அப்படியே பாம்பு எங்கேன்னு. இது முகரைக்கு என்னைய பிடிக்கலையா? அங்கே பாரு, எங்கள் அக்கா பிடிச்சிருக்குது. ஏய் மிதுக்கம்பழத்தை மூடு.
யாருங்க அவ?
நீ எனக்கு இளையதாரம். எங்கள் ஊர் பொம்பளைய ஊரம் இளைய வடியா இளைய வடியான்னு சொல்லும். நீ எனக்கு இளைய வடியா, இதுதான் உங்க அக்கா சவு சவுக்கா தேவடியா.
என்ன சவு சவு காத்தடியாண்டா?
கொஞ்சம் அழகா இருந்தா போதுமே, பின்னாடியே நாய் மாதிரி திருவிய.
ஆமா, நீ பெரிய இந்த அழகு போடி.
ம் போடி, என் புருஷன் முன்னாடி திரியிற மானங்கிட்ட முண்டை.
அழகு பார்த்து யாரு யாரு புருஷன்?
ஆமா எனக்கு புருஷன்டி.
யாருக்கு புருஷன்? வச்சுக்கா புருஷன், வச்சுக்கோ வச்சுக்காடி.
அப்புறம் ஏண்டி நீ வச்சிருக்க மானங்கிட்ட கிழிச்சு விட
மொட்டை புருஷன் அறுத்து புரு அறுத்து
ஐயோ தங்கச்சி சப்பு. ஐயோ மரகதம். ஐயோ கேட்க பார்க்க ஆள்லனையா தங்கச்சியை கொடுமைப்படுத்துறானே.
கொல்லுங்க, அடிங்க நீங்க முதல்ல குத்துங்க.
தங்கச்சி மரகதம்.
என் புருஷனை வச்சிருக்கானே.
போடா குத்தாடி பேல. நான் முதல்லயே வேணாம்ட்டேனே. இவன் முகர சரியில்லடா, நான் வேணாம்னு ஒத்த காலில் நின்றேடா. ஏழையா அவன் என்னை எப்படி கொன்றுவியான்? எப்பா விழா கமிட்டி நீங்கள் கே கொலக்கத்தில் உள்ள போறீங்க. என்னை போட்டு உழுப்பு. இவன் என்ன மையம் வச்சாலும் மருந்து வச்சாலும் அப்படியே அம்மைக்கு வச்சுக்கிட்டான், அட்டைக்கு வச்சுக்கிட்டான்.
போடி மானங்கிட்ட முண்டை, திரியிற துப்பு கட்ட முண்டை, அறுத்து புரிய அறுத்து.
நீ தாண்டி வாங்க நாக்க ஒட்ட முடிச்சு ஓ நீ பொத்து காத்து, நீ காத்து போக பொத்துக்கிட்டு இல்லடி.
என் புருஷன் முன்னாடி திரியிற மானங்கிட்ட முண்டை. ஆ நீ எல்லாம் காவலுக்கு வந்திருக்க, போடி என்கிட்ட.
நீ எல்லாம் என் காவல கொரியாடி.
மச்சான் என் தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுங்க.
அது கொட்டை இல்லைங்க, சுவிட்சு பாக்ஸ்.
ஏழை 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 குந்தாணி பட, நீ என் கூட பிறந்தவனாடா? ஏழை தங்கச்சியை பார்த்து என்னடா கேட்குற? ஏழை நீ மானம் கட்டவனு, அவன் உன்னை எதவா கொடுத்து மதைக்கு வச்சிருக்கான்டா. அடியே உன்னை அப்படியே நத்து நத்து நத்து
என் புருஷனை சொல்லி உனக்கு கொண்டு வர.
வந்துட்டியா? ஏழை கடிக்க மாயா கட்டிக்கு கட்டிக்குமா கட்டிக்கு என்னை போட்டு என்ன உடுப்பு எடுக்கிற
ஏங்க பார்த்துக்கிட்டு செவனேன்னு இருக்க, வாழை ஏறி மிதிக்காமா?
எவனான்னு இல்லாம வாயில வந்து தேசாங்க.
ஐயோ வாயில வைக்க தேய்ச்ச முடியாது, மானங்கிட்ட
போடி மேல போடி மிருதக்கார வந்துருந்தவள
ஏய் ஒரு சொந்தக்கார ஒரு மானம் போதிரி
போடி அங்கிட்டி பெட்டிக்காரன் கொஞ்சம்.
சொந்தக்கார ஒரு ஒரு சக்கராத்தி கேட்கறாங்க.
மரகதா தங்கச்சி. ஐயா
என்னடா அது இது? ஐயய்யா தைலா குஞ்சு.
இது என்ன காக்கா தூக்கி கையில வச்சிருக்கே?
நம்ம ரெண்டு பேத்துக்கு பிள்ளை வந்தா அதில் ஓடித்தேன் ஆட்டுவேன். ராரோ ரோரி ரோரோ புஜ்ஜு குட்டி.
இல்ல ஊர்ல தான் கேட்கறேன். யூடியூப் யூடியூப் எடுக்கிறவன் நாலு பேர் இருக்கான எவனாவது கேட்கறானா?
ஏய்
அவன் கேட்க சிரிப்பாங்க அப்படியே கணக்கு கணு குணுவாங்க.
பெருமரத்து முனியனுக்கு என் பொண்டாட்டி முடி இறக்கியிருக்கா. வாடி சந்தனம் தேக்க பாத்தின்னு ரூபாவும்.
ஏழே ஏழே என் கள்ளித்தேரு கண்ண மேலே ஒரு சொல்லு கட்டுப்பட்டு நிக்கிறேன்டா.
ஆமா,
இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்கும் பறக்கும்.
ஒரு உள்பாடை கட்ட வக்கு இல்ல, திடீர் அவர் துண்டோட மானங்க.
என்னோட கழுத்திருப்பேன் சேவை ஓடின மாதிரி ஓடுதாக்கா. வள்ளி தங்கச்சி
எழில குயிலே இளமன ஒயிலே அலோல பாடு அன்னமே ஒயிலே
பாடாத வாழ குருத்தேயமானே.
வந்தேனே மாமன் தானே.
ஜிஞ்சி நக்கடி ஜினக்க நக்கடி ஜிஞ்சி நக்கடி ஜிஞ்சினா ஜிஞ்சி நக்கடி ஜினக்க நக்கடி ஜிஞ்சி நக்கடி ஜிஞ்சினா
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசு தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏ மனச. தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா கும்முன்னு போத்து குழுங்கும் ரோஜா. தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா கும்முன்னு போத்து குழுங்கும் ரோஜா.
ராசா.
ஆடுமயிலே ஆடுமயிலே தேனை எடுத்து பாட்டு பாடுமயிலே உன்னை எண்ணி கன்னி மனம் போச்சா.
தங்கச்சி மரகதம்.
ஏழை போன முட்டை
என்னது?
ஐயா என்னை கொல்ற முட்டையை கொல்றாரு.
ஆளோளம் என்ன எப்படி நாத்தனவாக
வாங்க நாத்தனா, இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
அண்ணா? என்னென்ன ஏத்தீங்க நீங்க?
சிமெண்ட் மூட்டை ஏத்தனே பெரிய செட்டு இருந்துச்சு.
அலோலா
ஏ பொம்பளை வசம் போட்டு எங்கே கட்டி
ஏய்
அலோலோ.
ஏ பொட்டை,
ஆளோளம் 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 சோளோளமே ஆளோளம்.
சின்ன சின்ன
சோ சோ
ஏய் பொம்பளை போட்டு எங்கே தலைவர இங்கே வாடா முள்ளலி முண்டை.
பொம்பளை பொம்பளை நாங்க என்ன வேணாலும் செய்வோம்.
ஐயோ
ஐயோ அவளை புதுக்கிறானே, இதை கேட்க ஆள் இல்லையா?
ஐயோ ஏ ராதா,
தங்கப்பாண்டி எச்சி ஊருவே உங்களுக்கு யூடியூப்காரங்களுக்கு. ஐயோ
அண்ணா எங்கயா காணா?
ஜாக்கெட்டுக்குள்ள என்னத்த வச்சிருந்தான் தெரியல.
அதானே ஆத்தாடி.
ஜாக்கெட்டுக்குள்ள என்ன இருக்குதா?
இங்கே வரும் மாங்காய் உதக்காய. அம்மா
அண்ணா நான் மேல நின்னு பாக்குறேன்,
அங்கே அண்ணே அண்ணே அங்கே வர அங்கே உருட்டு உருட்டு சிரிக்கிறான்.
ஏ ராதா, இது என்ன ஒத்த கொம்பு மாடு மாதிரி தெரியுது.
இந்த இதை எடுத்து நீ வச்சுக்க,
அது பிறப்பாடு.
அது எனக்கு வேணாம் போ.
நான் மேல நின்னு பாக்குறேன்.
நான் கேளுண்டு வாக்க.
நான் கீழே நிக்கிறேன்.
கீழே நின்னு காவலை மட்டும் பாருங்க.
என்ன?
பொம்பளை பிள்ளை அடக்க ஒடுக்கமா இப்படியா அவுத்து விட்ட காலமான.
சோ
என்னடா என் தங்கச்சி எரிஞ்ச பிரேதம் மாதிரியே இருக்கு. மச்சான் என் தங்கச்சி மாசமா இருக்குன்னு சொன்னீங்க, என்னங்க அப்படியே போறீங்களேங்க?
ஆமாம் மச்சான், நாலு மாசமா இருக்கு மச்சான்.
நாலு மாசமா இருக்காங்க, தாய் இல்லாத வளர்ந்த பிள்ளைங்க, பத்திரமா பாத்துக்கங்க.
சரி மச்சான்,
வளகாப்புக்கு சொல்லுங்க. எங்கெங்க நடத்துவோம்? கோயில் நடத்துவோமா, வீட்டில் நடத்துவோமா மச்சான்?
சுடுகாட்டை சுத்தம் மட்டும் சொல்கிறேன் மச்சான்.
மச்சான் பிறக்கிற குழந்தைக்காவது தாய் மாமே முடி எங்கெங்க எடுப்போம்? ஐயா.